இப்போ நிறைய விஷயங்கள் இலங்கையில் நடந்துட்டு இருக்கு. இதுல மக்கள் எந்த அளவுக்கு திருப்தியா இருக்கிறாங்க, அதிருப்தியா இருக்கிறாங்க உள்ளிட்ட பல விடயங்களையும் இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்கள்லையும் மக்களுடைய கருத்துகள் மூலமா தெரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும்.
ம்
என்ன
ம்
சொன்னது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கு, சொல்வதெல்லாம் நடக்குதா, இந்த மாதிரி ஆயிரம் கேள்விகளை கேட்கிறாங்க.
ம் மற்றது தொடர்ந்தும் இந்த தேங்காய்க்கான கேள்வி நிலவுகிறது சந்தையில்.
ம் ம்
அதே மாதிரி கரட்ரவில வந்து 1000 ரூபாய் போயிட்டு வேணுனீங்களா அண்மையில?
ம் அதைத்தான் சொல்றேன்.
நான் 2 நாளைக்கு முதல் போய் விலை கேட்டேன். கேட்ட உடனே
அதான் கேரட்டின் விலையை கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆனா என்னன்னா அரை கிலோ கேட்கிறீங்க, போடவா போட வேணாவா ஏன்டா தம்பி என்று கேட்டேன். 1000 ரூபாய் போகுதுண்ணா ஒரு கிலோ.
அதான் 1 2 வாங்கணும், ஒரு கேரட் தாங்க, முடிந்தா அந்த 1.5 கேரட் தாங்கோ, அந்த மாதிரி தான் வாங்க வேண்டியிருக்கிறது.
ஓ
இலங்கை தொடருந்து திணைக்களத்தினுடைய சாரதிகளுக்கு அநீதி நடக்குதாம். சில தொடருந்து பாதைகளுடைய சேவைகள்ல இருந்து விலகி கொள்ள போறதாக அந்த சங்கம் வேற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. என்ன பிறகு இல்லைன்றாங்க, பிறகு இறங்க போறோம்ன்றாங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
எல்லாம் சிக்கல் தான். என்ன இந்த சிக்கலுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது
அமெரிக்க ஜனாதிபதியாக செலக்ட் ஆனதிலிருந்து, தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து, பிறகு பதவியேற்றதிலிருந்து டொனால்ட் ட்ரம்புடைய அதிரடி ஆட்டம் இருக்கே, அது கடும் ஆட்டம். என்ன என்னெல்லாம் யோசிக்கிறார், என்னெல்லாம் சட்டங்களை கொண்டு வரார்.
அரச பணியாளர்களை குறைக்கிறார், அவர்களுக்கு எதிராக கடுமையான இறுக்கமான கோட்பாடுகளை முன்வைத்திருக்கிறார்.
அது மட்டுமல்ல, வெளிநாட்டவர்கள் மீது கடும் போக்கோடு செயற்படுகின்றார். அதாவது எங்கட நாட்டில் குடியுரிமை வேணுமா, அப்படியானால் இனி உங்களுக்கு இலவசமா தர முடியாது, தர்றன், ஆனா கோல்டன் கார்டு, ஒரு கோல்டு கார்டு ஒன்று விற்க போறாராம். சரியா, கிரீன் கார்டு மாதிரி ஒரு கோல்டு கார்டை வந்து விற்க போறாராம். இதை வந்து தான் விற்க போறாராம். அது எங்கட நாட்டு பெறுமதி எவ்வளவுன்னு பார்த்தா 150 கோடி ரூபாய் வருது. 150 கோடி ரூபாவுக்கு அந்த கோல்டு கார்டை நீங்க வாங்கினீங்களா வாங்க, வந்து எங்கட நாட்டில் குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம்.
பரவாயில்ல, வேண்டுவோமா ரெண்டு பேரும்?
கொஞ்சம் தானே காசு குறையுது.
அதானே நான் நினைச்சேன் நீங்க கூட சொல்ல போறீங்களாகுமெண்டு.
150 கோடி சின்ன காசு தானே.
150 கோடி தானே, என்ன சின்ன காசு தானே. ரைட் ரைட் ரைட்
டக்குன்னு நாங்கள் அது பாக்கெட் மணியை தானே பாவிக்கிறோம் நாங்கள், ஏன்னா ஈஸியாக செலவழிக்கலாம்.
ரைட். அப்ப வேண்டுவோம்.
அப்போது இனி அமெரிக்க குடியுரிமை தேவை என்று சொன்னால் $5 மில்லியன் தாங்கன்னு சொல்கிறார். அப்படியானால் எங்கட காசு 150 கோடி தந்தா தருவாராம்.
கோடி தருவாராம். சரி, என்னண்டா அவருக்கு பக்கத்துல உலக பெரும் பணக்காரர் ஒருத்தர் இருக்கிறார் தானே.
ம்
எனவே அவராலேயும் பெரிய பிரச்சனை நிறைய பேருக்கு. இப்ப கனடா மக்கள் என்னன்னு சொன்னா, அவருக்கு ஈலோன் மஸ்குக்கு கனடா குடியுரிமை இருக்குதுனவா, அதை வந்து ரத்து செய்யணுமா மனு ஒன்றை கையெழுத்திருக்கிறாங்க.
ம்
2,50,000 குடிமக்கள் மனு ஒன்றை கையெழுத்திருக்கிறாங்க. தயவு செய்து இந்த இவரை வந்து இந்த குடியுரிமை, கனடா குடியுரிமையை இடைநிறுத்துங்கள், அதை நிறுத்துங்கள் என்று சொல்லி இருக்கிறாங்க.
ம்
என்ன காரணம் என்று சொன்னா, இவரும் வந்து கொஞ்சமாக இந்த டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியான முடிவுகளை எடுத்ததுல வந்து கனடாவையும் விட்டு வைக்கல தானே, கனடாவையும் வேண்டணும் என்றவர்.
ம்
மற்றது வரியெல்லாம் கனடாவிலிருந்து வர பொருட்களுக்கெல்லாம் வரி கூட்டினவர்.
ம்
இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு அவர் அழுத்தங்களை கொடுத்தார். அதே மாதிரி இவர் என்ன சொன்னார்னு சொன்னா கனடா ஒரு நாடு அல்லன்னு சொல்லியிருந்தார்.
ம்
இதெல்லாம் அங்க அவங்க வந்து கடுமையாக கோபத்துக்குள்ளாகிட்டாங்க.
ம் கோபம் வராம இருக்குமா?
எனவேதான் அவர் குடியுரிமையை நீக்குவது கடினம் என்று சொல்லி இருக்கிறாங்க. இந்த சட்ட ரீதியா தான் எடுத்திருக்கிறார்.
ம்
ஆக பாப்போம் என்ன எப்படியான சிக்கல்கள் எல்லாம் இவங்களுக்கு வருதுன்னு சொல்லி.
காசு நிறைய இருந்தாலும் பிரச்சனை தான் பார்த்தீங்களா? ட்ரம்ப்பை விட்டு அங்கால எங்கால திரும்ப முடியாம இருக்கு, கழுத்து திரும்ப மாட்டேன்றது. அந்த அளவுக்கு ட்ரம்ப் ஏதாவது ஒன்று செய்துட்டே இருக்கிறார். இப்ப காசாவை கேட்டார் தானே, காசாவை நான் வாங்க போறேன் அப்படி இப்படிலாம் சொன்னார் தானே, காசாவை நான் வேற மாதிரி மாற்ற போறேன். இப்ப காசால வாழ்றதுக்கு ஒன்றுமே இல்லை, அங்க மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை அங்க கிடையாது, இடிந்துதான் கிடக்கு எல்லாமே, இருக்கிற ஒன்றண்டையும் இடிச்சு முழுசா மாற்ற வேண்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் தானே. இப்போ மாற்றினால் எப்படி இருக்குன்னு தெரியுமா என்று AI தொழில்நுட்பத்தை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை வைத்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். காசா மாற்றப்பட்டால், அதாவது தன்னால் ட்ரம்பால் காசா முழுமையாக மாற்றப்பட்டால் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கார். அந்த வீடியோ பார்த்தா யாருக்குமே ஆசையாக தான் இருக்க மாட்டேன், இப்படி இருந்தா காசா இப்படி மாறப்போதா, நல்லா இருக்கே என்று யோசிக்கிற அளவுக்கு அந்த வீடியோ இருக்கு.
பாருங்கள் எப்படியெல்லாம் ஆசைகளை வளர்த்துக் கொள்றாருன்னு சொல்லி. என்ன
மல்லுக்கிறார். மற்றது இப்படி தானே சொல்லிட்டு சரி வராத விளக்கத்தை கொடுக்கணும்னு பாருங்க எப்படி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஆனால் உண்மையிலே அந்த வீடியோ பார்த்து ஆசைப்படுறது அப்படின்றத தாண்டி அந்த நாடு அப்படின்றது அந்த நாட்டு மக்களுக்கு மண்ன்றது அது ஒரு உரிமை சார்ந்த விஷயம். என்ன அதை தாண்டி அபிவிருத்தியா உரிமையா அப்படின்ற அந்த இரண்டுக்கு நடுவில் தான் இந்த கேள்விகளும் பதில்களும் எப்பவுமே விளையாடி கொண்டிருக்கும். இப்போ இதுல இப்போ ட்ரம்ப் சொல்ற மாதிரி இந்த காசாவை கையகப்படுத்தி அதை வேற மாதிரி மாற்றி அமைக்க போறாரா, இல்ல தேவையில்லை எங்கள்கிட்ட விட்டுருங்க நாங்களை பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்துக்கொள்றோம் என்று பலஸ்தீனியர்கள் முழுமையாக அதில் இருக்க போகிறார்களா தொடர்ச்சி அப்படின்றத இனி வருகின்ற காலகட்டங்களில் பார்ப்போம்.
ஓகே, இப்ப போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா அண்மை காலங்களில் வெப்பநிலை மிகவும் குறைந்துள்ளதாகவும் நவா இப்ப வந்து சரியான குளிராம், அங்க ஈரமான சூழல் காணப்படுவதால் இப்ப 6 குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
அது மட்டுமில்லாமல் ஐநா இப்பொழுது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அங்கே மருத்துவ வசதி இல்லாமல் 7700 குழந்தைகள் காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கவலைக்குரிய விஷயம் இல்லையா?
ம்.
விஷயம் இல்லையா?